உலகெங்கிலும் பரவி வாழும் அன்பு Tamil சொந்தங்களுக்கு வணக்கம். ஒரு செய்தி நேற்றைக்கு நீங்கள் வலையொலி தளங்கள்லையும் செய்தி ஊடகங்கள்லையும் பார்த்துருக்கலாம். குடிக்கிறதுக்கு காசு கொடுக்கலன்னு தேனியை சேர்ந்த ஒரு நபர், அவர் பேரை நீங்கள் செய்தியை பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. அவங்க அம்மாவை உதைச்சி காசு கேட்டிருக்காங்க. அது இப்போ அவரை கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ணுறவர் நெஞ்சு வலி வந்ததுன்னு சொல்லி சொன்னதுனால மருத்துவமனைக்கு கொண்டு போயிட்டாங்க. அங்கே காவலர்களை உதைச்சிட்டு தப்பி ஓடிட்டார். அவரை இப்போ தேடிட்டு இருக்காங்க. எவ்வளவு நாட்களாக இந்த மதுவை ஒழிக்கிறதுக்காக போராடிட்டு இருக்கோம். ஆனா நம்ம அரசு என்ன பண்ணுது, அதாலதான் tamilnadu அரசே இயங்கிட்டு இருக்கிற மாதிரி அதையே பிடிச்சிட்டு அழுதுட்டு இருக்குது. போன இவங்க எதிர்கட்சியா இருந்த போது அக்கா கனிமொழி கூட சொல்லியிருந்தாங்க, இளம் விதவைகள் அதிகமாக வாழ்ற நாடு நம் tamilnadu தான், அதனால மதுவை ஒழிக்க வேண்டும் அப்படின்னு. ஆனா இப்பவும் அரசோட வருவாய் மதுவுல தான் இருக்கு. எத்தனை குடும்பங்கள் மதுவால சீரழிஞ்சு போகுது. அத மக்கள் சிந்திக்கணும் இல்ல, இதை யாரு ஒழிக்கிறாங்க, ஒழிக்கிறதுக்கு குரல் கொடுக்கறாங்க, அவங்கள தான் நம்ம தேர்ந்தெடுக்கணும்னு மக்கள் நினைக்கிறது இல்லை. குடிக்க அடிமையாகி வேலைகளுக்கு கூட போகாம எப்படியாவது யாருக்கிட்டையாவது காசை வாங்கி குடிக்கணும் அப்படின்ற மனநிலையிலேயே மக்கள் இருக்கிறாங்க. இவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, மக்களை இப்படியே வச்சிருந்தாதான் அவங்க எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க, வேலைக்கு போறதில்லை, குடும்பத்தை பாக்குறது இல்ல, பிள்ளைங்களை சவர சரிவர கவனிக்கிறது இல்ல, எப்ப பாரு குடிச்சிட்டே இருக்கிறது, பிள்ளைங்களுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு கூட வழி இல்லாத நிலையில இந்த குடியினால இருக்கிறாங்க. எத்தனை குடும்பங்கள் அழிஞ்சு போயிருக்கு குடியால. இருந்தாலும் இவங்க இந்த மதுவை ஒழிக்கிறதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லை. ஏன்னா மதுவை ஒழிச்சிட்டா இவங்களுக்கு வாக்கு கிடைக்காதுன்னு பயம். அப்படி வாக்கு தேவையில்லையே. நீங்க மொத்தமா இந்த டாஸ்மார்க் இதெல்லாம் ஒழிச்சிருங்க. ஒழிச்சிட்டு தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு கட்டுப்பாடு, மது இல்ல tamilnadu அப்படின்ற ஒரு இதை கொண்டு வாங்க. உங்களோட காவல்துறை உங்கள் கையில தான் இருக்கு. இப்போ இந்த மற்றபடி நீங்க சொல்லலாம், மது நாங்க நிப்பாட்டினா கள்ளச்சாராயம் வரும். இப்பவே இருக்கே கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவங்களுக்கு நீங்க தானே பத்து லட்சம் ரூபா கொடுத்துருக்கீங்க. அதை உங்களால தடுக்க முடியல. அப்போ மது இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன, கள்ளச்சாராயம் ஓடிட்டு தான் இருக்கு. அதுக்கான ஒரு துறையை நீங்க கொண்டு வந்து அந்த துறை அதுக்கான கடுமையான நடவடிக்கைகளை எடுக்கும்படி செஞ்சா இந்த குற்றங்கள் நடக்காது. எல்லைகள்ல சரியான பாதுகாப்பு போட்டு அந்த பக்கத்துல இருந்து இந்த பக்கம் மதுபானங்கள் வராதபடி நீங்க பண்ணலாம் இல்ல. மக்களை இந்த மது போதையில இருந்தும் மற்ற போதைகள்ல இருந்தும் காப்பாற்ற வேண்டியது யாரோட கடமை? அரசோட கடமை தானே. அரசு செய்யாம விடுது. அதை செஞ்சா உங்க முதலாளிங்களுக்கு, இந்த மது உற்பத்தி செய்த முதலாளிங்களுக்கு பிரச்சனையாகும்னு.